எல்லாருக்கும் வணக்கம். அமெரிக்க ஜனாதிபதியாக புகழோட விளங்கியவர் பார்த்தீங்கன்னா ஜான் எஃப் கென்னடி. அவர் எப்பவுமே வெள்ளை மாளிகையில் தன்னை காண வந்திருக்கும் பார்வையாளர்களோடையும் மாணவர்களோடையும் இளைஞர்களோடையும் சிறிது நேரத்தை செலவிட்டு பேசுவார். அப்படி அந்த நேரத்தில் பளிச்சுன்னு ஒரு புன்னகையிருந்த முகத்தோடு ஒரு மாணவன் இருக்கிறாரு. அந்த மாணவர்கிட்ட போய் அவருடைய கன்னத்தை தட்டி உன்னுடைய எதிர்கால லட்சியம் என்னன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த மாணவன் சொல்கிறாரு, நீங்கள் இன்னைக்கு இருக்கிற இடத்துல நான் நாளைக்கு இருக்கணும், இதுதான் என்னுடைய லட்சியம்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவரும் வந்து குட் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போகிறாரு. பிற்காலத்தில் அந்த மாணவன் வந்து அவர் ஆசைப்பட்ட மாதிரியே வந்து ஜனாதிபதி ஆகிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, புகழ்பெற்ற பில் கிளின்டன் அவர்கள் தான். ஏன்னா அவரோட எண்ணம் வந்து வெறும் ஆசையோ இல்லை கற்பனையோ கிடையாது, தீர்க்கமான தீர்மானம். அதனால தான் அது நடந்துடுச்சு. ஏன்னா இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து ஒரு சூதாட்டம் மாதிரியும் அதில் கிடைக்கிற வெற்றி தோல்வி வந்து அதிர்ஷ்டம் இருந்தால் தான் நடக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் வாழ்க்கையில் கிடைக்கிற வெற்றியாக இருக்கட்டும் தோல்வியாக இருக்கட்டும், அது தேர்தல் முடிவு போல் குழப்பமானதாக இருக்காது, தேர்வின் முடிவு போல் தீர்க்கமானதாக இருக்கணும். இதை ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒருத்தர்கிட்ட வேலை கேட்டு போகிறாங்க அப்படின்னா கூட ஏதாவது ஒரு வேலை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, அவருக்கு என்ன வேலை வேணும், நான் எந்த துறையில் எந்த இடத்துல நான் வேலை செய்ய விரும்புகிறேன் அப்படின்ற ஒரு தெளிவு இல்லாமல் ஏதாவது ஒரு வேலை இருந்தால் போதும் அப்படின்னு வந்துட்டு முடிவு எடுக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு தீர்க்கமான முடிவு இல்லை. இப்போ இந்த இடத்துல அந்த மாணவர் வந்து நான் ஜனாதிபதி ஆகணும் அப்படின்ற ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்ததுனால தான் அவர் அந்த இடத்துல வந்து நின்றாரு. நாமளும் நாம் எடுக்கிற முடிவில் தீர்க்கமாக நம்ம எடுக்கிற முடிவை தெளிவாக எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலையும் சாதிக்க முடியும். ஏன் நம்ம வந்து நம்ம நம்பிக்கை வச்சா இதை நடக்காமல் போயிடுச்சு அப்படின்ற பட்டியலில் நம்ம பேரை வைக்காம, இது நினச்சோம் இது நடந்துருச்சு அப்படின்ற பட்டியலில் நம்ம மே பேரை வந்து பதிப்போம். நன்றி.